வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. யுதிஷ்டிரன் கட்டளைப்படி அடுத்த நாள் திருஷ்டத்யும்னன் பாண்டவ சேனையை மகர வியூகமாக அணிவகுத்தான். கௌரவ படை கிரௌஞ்ச வியூகத்தில் அமைக்கப்பட்டு நின்றது. சேனா வியூகங்களுக்கு பட்சி பிராணிகளின் பெயர்களை கொடுத்து வந்தார்கள். தேக பயிற்சி முறையில் செய்து வரும் ஆசனங்களுக்கு இவ்வாறு பிராணிகளின் பெயர்களை வைத்து சொல்வது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். படையின் அணிவகுப்புக்கும் அவ்வாறே பெயர்களை கொடுத்து வந்தார்கள். படைகளின் பரப்பமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், எந்த எந்த படைப்பகுதிகள் எந்த எந்த இடத்தில் நின்று யார் யார் எந்த ஸ்தானங்களில் தலைமை வகிக்க வேண்டும் என்றெல்லாம் நிச்சயித்து காப்புக்கும் தாக்குதலுக்கும் ஒழுங்காக ஏற்பாடுகள் செய்து வருவதற்கு பெயர் வியூகம். வியூகத்தின் வெளித்தோற்றம் மீன், பருந்து முதலிய பிராணிகளின் தேகத்திற்கு ஒப்புவமை கண்டு பெயரிட்டார்கள். அக்காலத்து சாஸ்திரத்தில் பல வியூகங்கள் கண்டிருந்தன. ஒவ்வொரு நாளும் பாரத போரில் அன்று எந்த நோக்கத்துடன் விசேஷமாக காரியங்கள் நிறைவேற்ற வேண்டும், எந்த போக்கில் நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதையெல்லாம் உத்தேசித்து அதற்கு தக்கவாறு வியூகங்கள் வேறுபாடுகளை சேனாதிபதிகள் நிச்சயித்து வந்தார்கள். ஆறாம் நாள் யுத்தத்தில் காலையிலேயே ஆள் சேதம் பெரிய அளவில் நடக்க ஆரம்பித்தது. துரோணருடைய சாரதி கொல்லப்பட்டான். சாரதியற்ற தேரை துரோணர் தாமே கடிவாளம் பிடித்து நடத்தி பஞ்சு குவியலை நெருப்பு எரிப்பதைப் போல பாண்டவ சேனையை நாசம் செய்தார். சீக்கிரத்திலேயே இரண்டு வியூகங்களும் உடைந்து போயின. அதன்மேல் இரண்டு பக்கத்து சேனைகளும் வரம்பின்றி கை கலந்து கோரமான போர் புரிந்தன. இரத்தம் பெருகிற்று. களம் முழுவதும் உயிர் நீத்த படை வீரர்களும் யானைகளும் குதிரைகளும் உடைந்த தேர்களுமாக குவிந்தன. பீமசேனன் பகைவர்களின் சேனைக்குள் புகுந்து துரியோதனனுடைய சகோதரர்களைக் கண்டுபிடித்து வீழ்த்த வேண்டுமென்று தேடிச் சென்றான். அவர்களும் வெகு சீக்கிரமே அவனை சூழ்ந்து கொண்டார்கள். துச்சாதனன், துர்விஷகன், துர்மதன், ஜெயன், ஜப்தசேனன், விகர்ணன், சித்திரசேனன், சுதர்சனன், சாருசித்திரன், சுவர்மன், துஷ்கர்ணன் முதலிய பலர் பீமசேனனை சுற்றி கொண்டு ஒரே சமயத்தில் தாக்கினார்கள். பயம் என்பது என்னவென்பதையே அறியாத வாயுபுத்திரன் அவ்வளவு பகைவர்களையும் ஒரே சமயத்தில் நின்று எதிர்த்தான். உயிரோடு அவனை பிடிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை. அவர்கள் அனைவரும் கொல்ல வேண்டும் என்பது பீமனுடைய ஆசை. போர் உக்கிரமாக நடந்தது. தேவாசுர யுத்தத்தைப் போலவே இருந்தது. திடீரென்று பாண்டுபுத்திரன் பொறுமை இழந்து தன்னுடைய ரதத்தை விட்டு இறங்கி கதாயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு, சாரதியே, நீ இங்கேயே நில்.
நான் முன் சென்று இந்த திருதராஷ்டிர குமாரர்கள் அனைவரையும் கொன்று முடித்துவிட்டு வருகிறேன். அதுவரையில் நீ இவ்விடத்திலேயே இரு என்று சாரதி விசோகனுக்குச் சொல்லிவிட்டு பகைவர்களின் கூட்டத்திற்குள் நுழைந்தான். குதிரைகளையும் குதிரைக்காரர்களையும் தேர்களையும் நாசமாக்கிக் கொண்டு காலதண்டத்தை எடுத்து வந்த அந்தகனைப் போல பீமன் கௌரவர் சேனைக்குள் புகுந்து திருதராஷ்டிர மக்கள் நின்ற இடம் சென்றான். தேர் ஏறிய பீமன் பகைவர்கள் படைக்குள் மறைந்ததைப் பார்த்த திருஷ்டத்யும்னன் விரைவாக அவனைப் பின் தொடர்ந்து சென்றான். அவனுடைய தேரைக் கண்டு பிடித்துப் பார்க்கையில் சாரதி மட்டும் இருந்ததைக் கொண்டு பீமன் இல்லாததைக் கண்டான். திகைத்துப் போய் கண்ணில் நீர் ததும்ப சாரதியைப் பார்த்து, விசோகா, எனக்கு உயிரைக் காட்டிலும் பிரியமான பீமன் எங்கே என்று கேட்டான். துருபத குமாரனை வணங்கி விசோகன், பாண்டு புத்திரன் என்னை இங்கேயே இருக்கச் சொல்லிவிட்டு திருதராஷ்டிர புத்திரர்கள் தேர்களில் ஒன்று கூடி நின்ற சேனா சமுத்திரத்திற்குள் கதையை எடுத்துக் கொண்டு பாதசாரியாக நுழைந்து மறைந்தான் என்றான். இதைக் கேட்டு பீமசேனனை அனைவரும் சேர்ந்து கொன்றே விடுவார்கள் என்று எண்ணி மிகவும் கவலைப்பட்ட திருஷ்டத்யும்னன் பகைவர் சேனைக்குள் புகுந்தான். பீமனுடைய கதாயுதத்திற்கு இரையாகி அடிபட்டுக் கிடந்த யானைகளைக் கொண்டே யுத்த களத்தில் வழி பார்த்துக் கொண்டு சென்றான். பகைவர்களுக்கிடையில் பீமனைக் கண்டான். நான்கு பக்கங்களிலும் ரதம் ஏறி எதிர்க்கும் பகைவர்களால் சூழப்பட்டு கோபாக்னி கக்கிக் கொண்டு கையில் கதாயுதம் பிடித்தவனாக பீமன் நின்றான். திருஷ்டத்யும்னன் அவனைத் தழுவி தன் தேரில் ஏற்றிக்கொண்டு அவன் உடலில் பதிந்திருந்த அம்புகளையெல்லாம் எடுத்தான். அப்போது துரியோதனன் கட்டளையின் பேரில் பல வீரர்கள் ஒன்று சேர்ந்து துருபதன் மகனையும் பீமனையும் தாக்கினார்கள். அவர்களைக் கொல்லுங்கள், அவர்கள் யுத்தம் கோராமலிருக்கவே அவர்களைத் தாக்குங்கள் என்று துரியோதனன் கட்டளையிட்டான். அவ்வாறே யுத்தத்திற்கு அழைக்காத பீமனையும் திருஷ்டத்யும்னனையும் அவர்கள் தாக்கினார்கள். அதற்குள் யுதிஷ்டிரன் அபிமன்யுவின் தலைமையில் 12 ரத வீரர்களுடன் படையை அமைத்து பீமனும் திருஷ்டத்யும்னனும் இருந்த இடத்திற்கு அனுப்பினார். சுபத்திரையின் வீரகுமாரன் படையுடன் வந்ததை பார்த்த திருஷ்டத்யும்னன் மிகுந்த சந்தோஷமடைந்து போரை நடத்தினான். பீமனும் அதற்குள் தண்ணீர் குடித்து இளைப்பாறி கேகய ராஜனுடைய தேரில் ஏறி யுத்தத்தில் கலந்து கொண்டான். ஆனால் துரோணருடைய பராக்கிரமம் அன்று வெகு உக்கிரமாகவே இருந்தது. திருஷ்டத்யும்னனுடைய சாரதியையும் குதிரைகளையும் கொன்று அவனுடைய தேரையும் உடைத்து விட்டார். தேர் இழந்த துருபத குமாரன் உடனே அபிமன்யுவுடைய தேரில் ஏறி யுத்தத்தை நடத்தினான். பாண்டவர்களுடைய சேனை நிலையிழந்து நடுக்கமுற்றது. துரோணரை கௌரவ வீரர்கள் மிகவும் பாராட்டினார்கள்.
அதன்மேல் கோரமான சங்குல யுத்தம் நடந்தது. ஆயிரக்கணக்கான வீரர்களும் படையாட்களும் மாண்டார்கள். துரியோதனன் பீமனை நேரே சந்தித்தான். இருவருக்கும் உள்ள பகையை முதலில் பேச்சில் வெளிப்படுத்திய பிறகு போர் தொடங்கிற்று. தேர்களில் நின்று இருவரும் ஒருவரையொருவர் பலமாக தாக்கினார்கள். துரியோதனன் பலமாக அடிபட்டு மூர்ச்சை அடைந்து விட்டான். அதன் பேரில் கிருபர் அவனை சாமர்த்தியமாக தன் தேரில் ஏற்றிக்கொண்டு காப்பாற்றினார். பீஷ்மரும் அச்சமயம் வந்துவிட்டார். அவ்விடத்தில் நடந்த யுத்தத்தை தாமே நடத்தி பாண்டவ படைகளை துரத்தியடித்தார். சூரியன் சிவந்து அஸ்தமிக்கும் சமயமாக இருந்தும் ஒரு முகூர்த்தம் மகா பயங்கரமாக போர் நடந்தது. ஆயிரக்கணக்கான வீரர்கள் மாண்டார்கள். அதன் பிறகு போர் நிறுத்தப்பட்டது. திருஷ்டத்யும்னனும் பீமனும் உயிருடன் திரும்பியது தர்மபுத்திரனுக்கு அளவற்ற சந்தோஷம் தந்தது. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.